மக்கர், இது எப்படி இந்த மொட்டு வந்து யா எல்லாருமே சாப்பிடலாம், அப்படி தானே?
ஓ, எல்லாரும் சாப்பிடலாம்.
ம். எது பூராத்தையுமே சாப்பிடலாமா, இல்லை உள்ளே உள்ளது எதுவும்?
உள்ள அந்த குருத்து மாதிரி இருக்க சாப்பிடணும். எல்லாம் சாப்பிடலாம். கறி வச்சு சாப்பிடலாம்.
ஆ.
இதெல்லாம் சாப்பிடலாம். கறி வைக்கணும்.
இது வந்து கறி வச்சு சாப்பிடக்கூடிய ஐட்டம்ண்ணே.
இப்போ சாப்பிடறதுக்கு நல்லா இருக்காது.
ம்.
பொரிக்கணும்.
பொரிக்கணும்.
பொரிச்சு டீசெண்டாக சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
நல்லா. ஆ. கொஞ்சம் இதமாக இருக்கும்ண்ணே.
ஆமாம்.
ம். இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் எது எடுத்துக்காமியும்?
இந்த உப்படப்பு, அந்த மற்ற அடப்புலாம் வராது.
ம். உப்பு நோய், கல்லடைப்பு, இதுக்கெலாம் வந்து ஏற்ற மருந்தாக அந்த இது இருக்குது.
இதெல்லாம் வராது. ம்.
ம்.
ஆனால் கறிக்கு நல்லாயிருக்கும்.
ஆ.
பொரிக்கணும்.
கொஞ்சம் நிதானமாக வேலை பார்க்க வேண்டியது இருக்கும்.
ம். தடபுடான்னு வேலை செஞ்சால் செத்து கிடக்கும்.
சரி, ஏன் மக்கர் அப்படி?
இது வந்து நீங்கள் வீட்டில் நீங்கள் உரித்து கொடுப்பீங்களா, இல்லை வீட்டிலே உரித்து கறி வச்சு தருவாங்களா?
எதையுமே ஒரு இதாக தான். இல்லை, நான் உரித்து கொண்டு கொடுப்பேன். வீட்டுக்காரி சாப்பிடுவா. அவ்வளோ தேவைன்னா அவ்வளோ உரிக்கணும்.
உங்களுக்கு கிடையாதுண்ணே. ம்.
நம்ம கொண்டு கொடுக்க வேண்டிய அவசியம் ஒன்றா இருக்கா?
நம்ம கொண்டு கொடுத்து அவங்க உரித்து சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது.
ம். ஒன்றா இருக்கலாம். இது நல்லாயிருக்கும்.
ம்.
அது
கம்மி அந்த கையில் ஒன்று ஒளிச்சு வச்சிருக்கிற, அதை காமியா. இவ்வளோ தான் மொத்த பொருளே, அப்படி தானே?
ஆ, வா, தின்னுட்டே வந்துட்டு.
ம். ம். தின்னுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்குண்ணே. திங்க போகிறது நீர்லையா?